Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழ்நாட்டுல ஆஹ், மகாவிஷ்ணு என்பவர் வந்து ஒரு கல் ஒரு பள்ளிக்கூடத்துல பேசின பேச்சுங்கிறது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அவர் பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப பிற்போக்குத்தனமான ஒரு விஷயமா இருக்கு. நீங்க எப்படி வந்து மாணவர்கள் முன்னாடி வந்து நீங்க எப்படி இந்த மாதிரியான ஒரு பிற்போக்கான பேச்செல்லாம் பேசுவீங்க அப்படிங்கிறது ஒரு அஹ், கேள்வியா எழுந்திருக்கிறத பார்க்க முடியுது. இது குறித்து இப்ப பள்ளி கல்வித்துறை மேல வந்து நிறைய விமர்சனங்களும் கேள்விகளும் எழுந்திருக்கிறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்.
பள்ளிக்கல்வித்துறை கொஞ்சம் கவனக்குறைவோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரினுடைய நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்பும் பள்ளிக்கல்வித்துறையில் உடனடியாக எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கையும் பள்ளிக்கல்வித்துறை இன்னும் பாழ்பட்டு போய்விடவில்லை, தமிழ்நாட்டில் எப்படி ஒரு அரசு கண்ணும் கருத்துமாக செயல்படுகிறதோ அதே போன்றுதான் அந்த துறையும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக பத்து நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற கூட்டம் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் இது பேசு பொருளானது நேற்றைக்கு முன்தினம்தான். ஒரே நாளில் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக சமூக வலைதளங்களின் மூலம் பேசப்பட்ட இந்த செய்தி எஸ் எஃப் ஐ போன்ற சிறிய மாணவர் இயக்கங்கள் எல்லாம் ஆங்காங்கே போராட்டத்தில் ஈடுபட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் அது குறித்த எந்த செய்தியும் கிடைக்கப்பெறவில்லை. சமூக வலைதளத்தில் பிரதானமாக இயங்கக்கூடியவர்கள் இதை பேசும் பொருளாக்கியதற்கு பிறகு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முதலமைச்சர் இது குறித்து கவனம் செலுத்துகிறார். முதலமைச்சர் தமிழ்நாட்டிலேயே இல்லை, இந்தியாவிலேயே இல்லை. அவர் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அமெரிக்க பயணம் மேற்கொண்டிருக்கிற பிரதமர் அங்கிருந்தவாறே இது குறித்த தன்னுடைய பார்வையை பொதுவாக வெளிப்படுத்துகிறார், மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறார். அதற்கு அடுத்த கட்டமாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அந்த சங்கர் என்கிற ஆசிரியரையே நேராக அழைத்து அவரையும் மேடையேற்றி கௌரவப்படுத்தியது மட்டுமல்லாமல், என்னுடைய எல்லைக்குள் வந்து நீ வந்து என்னுடைய ஆளை சீண்டி பார்த்திருக்கிறாய் என்கிற ரீதியிலான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே வெளிப்படையாக உன்னை நான் சும்மா விட மாட்டேன் என்கிற அடிப்படையில் அவர் பேசியிருக்கிறார். அந்த பேச்சு கொஞ்சம் ஆஹ் அமைச்சர் என்கிற நிலையிலிருந்து கீழே இறங்கி வந்து பேசியதாகத்தான் நான் உணர்கிறேன். உங்களுடைய துறையில் ஒருவர் இப்படி வந்திருக்கிறார், நீங்கள் துறை ரீதியான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்க வேண்டும். ஒரு வசனம் பேசுவதை போல நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிவிட்டீர்கள் என்றுதான் நான் சொல்வேன். அது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு தனிப்பட்ட முறையில் சொல்லக்கூடிய செய்தி. அதே நேரத்தில் பள்ளிக்கல்வித்துறை இந்த விஷயத்தில் துரித கதியில் இயங்கி இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுக்கவே முடியாது. உடனே அந்த ஆசிரியரை பணி இடமாற்றம் செய்திருக்கிறாங்க, பணி இடைநீக்கம் செய்திருக்கணும். குறைந்தபட்ச நடவடிக்கை தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனாலும் துறை ரீதியான விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். உத்தரவிட்டு பள்ளி கல்வித்துறை தன்னுடைய நம்பகத்தன்மையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. காரணம் என்னன்னா, இது பெண்கள் பள்ளி. பெண்கள் பள்ளியில போய் இது மாதிரியான பூர்வ ஜென்மம், கடந்த முறை வந்து நீங்க என்ன தவறுகள் செய்திருக்கிறீங்களோ அதனாலதான் இந்த முறை அழகு இல்லாமல், அழகு என்பதற்கு ஏதாவது வரையறைகள் இருக்கிறதா என்ன? நிறமா அழகை தருகிறது, முகமா அழகை தருகிறது, ஒருவருடைய செயல்பாடுதான் அழகை தருகிறது. கருப்பாக இருப்பவர்கள் அழகில்லாதவர்கள், முகத்தோற்றத்தில் பொலிவில்லாதவர்கள் அழகில்லாதவர்கள் என்பது போன்ற இவர்களுடைய அளவுகோல் இருக்குல்ல, இதுவே பிற்போக்குத்தனத்தினுடைய உச்சம்தான். நீங்க போன ஜென்மத்துல செய்த பாவங்கள் தான் இந்த ஜென்மத்தில் அழகில்லாமல் பிறந்திருக்கிறீர்கள் என்று சொல்வதும், போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தான் இந்த ஜென்மத்தில் மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறீர்கள் என்று சொல்வதும் ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனம். எல்லோரும் என்ன சொல்கிறார்கள்? ஆன்மீக பேச்சாளரினுடைய பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது என்று ஊடகங்களே சொல்கிறார்கள். இது ஆன்மீக பேச்சு அல்ல. சுகி சிவம் போன்றவர்கள் பேசுகிறார்கள் அல்லவா, அதுதான் ஆன்மீக பேச்சு. முருகனுக்கு ஒரு மாநாடு நடத்தினார்கள், முத்தமிழ் முருகன் மாநாடு என்று. அங்கே பேசியவர்கள் ஆன்மீக பேச்சாளர்கள், அது ஆன்மீக பேச்சு. ஆனால் இந்த மகாவிஷ்ணு என்கிற நபர் பேசியது ஆன்மீக பேச்சல்ல, மாறாக மூட நம்பிக்கைக்கான பேச்சு, பிற்போக்குவாதத்துக்கான பேச்சு, பகுத்தறிவுக்கு எதிரான பேச்சு, அறிவியலுக்கு எதிரான பேச்சு. இந்த பேச்சைத்தான் கண்டிக்கிறோமே தவிர ஆன்மீகம் பேசக்கூடாது என்று சொல்வதில்லை. பள்ளி கல்விகள் கல்வி நிலையங்களில், கல்லூரிகளில் ஆன்மீக பேச்சுக்களே கூடாது என்பதுதான் சட்டமாக இருக்கிறது. ஆன்மீகம் என்பது எல்லோருக்கும் பொதுவானதாக இங்கே இருக்கிறதா? இல்லையே. கிறிஸ்தவருக்கு ஒரு ஆன்மீகம், இஸ்லாமியருக்கு ஒரு ஆன்மீகம், இந்துக்களுக்கு ஒரு ஆன்மீகம் என்று இருக்கிற போது யூனிஃபார்ம் உடைய எதுக்கு சார் பள்ளிக்கூடங்கள்ல கொண்டு வந்தாங்க? வேற்றுமை இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான். பணக்காரராக இருக்கலாம், உயர் சாதியாக இருக்கலாம், கீழ் சாதியாக இருக்கலாம், வேறு மதமாக இருக்கலாம், அழகுடையவர்களாக இருக்கலாம், அழகில்லாதவர்களாக இருக்கலாம், அறிவுடையவர்களாக இருக்கலாம், அறிவில்லாதவர்களாக இருக்கலாம். இப்படி ஏராளமான ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பள்ளிக்குள் நுழைந்து விட்டால் எல்லோரும் மாணவர்கள், எல்லோரும் வகுப்பறைக்கு சென்று பாடம் கற்கக்கூடியவர்கள். அதை உணர்த்துவதற்காகத்தான் யூனிஃபார்ம் என்கிற அந்த சீருடையே அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் பள்ளிக்குள் சென்று ஏற்றத்தாழ்வுகள் குறித்து பேசுவது என்பது ஒரு பிற்போக்குத்தனத்தினுடைய உச்சம். இதை யார் அனுமதித்திருக்கிறார்கள்னு பார்க்கணும். ரொம்ப குறிப்பா ரெண்டு காணொலிகளை நான் பார்க்க நேர்ந்தது. ஒன்று, அவர் பேசுகிற பேச்சு, அது குறித்து எல்லோரும் பேசுகிறார்கள். ஆனால் அந்த மா அந்த ஆசிரியர் சங்கர் அவர்களோடு அவர் விவாதிக்கக்கூடிய அந்த காணொலியில அவர் ஒரு மாற்றுத்திறனாளின்னு ஒரு ஆசிரியை போய் சொல்றாங்க. எங்காவது அவர் அந்த கிரெடிட்டை கிளைம் பண்ணியிருக்கிறாரா? நான் ஒரு மாற்றுத்திறனாளி, என்னை எப்படி நீங்க சொல்லலாம்னு கேட்டிருக்கிறாரா? பிற்போக்குத்தனமாக நீங்கள் ஏன் பேசுகிறீர்கள் என்று சங்கர் ஆசிரியர் கேட்கிறார். அவர் தனக்கான கிளைம் அங்க போய் கேட்கல. நான் ஒரு மாற்றுத்திறனாளி, என்னை எப்படி நீங்க காயப்படுத்தலாம், என்னை போன்றவர்களை நீங்க காயப்படுத்துறீங்கன்னு அவர் சொல்லல. அப்படி கேட்டிருந்தாலும் அது சரி. ஆனால் அவர் அப்படி கேட்கவில்லை. எந்த இடத்தில் மாற்றுத்திறனாளி என்று, அதாவது அவரை கில்ட்டா ஃபீல் பண்ண வைக்கிறது, அவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாக்குறது. ஐயோ பாவங்க, அவர் ஒரு மாற்றுத்திறனாளிங்க. அவரா மாற்றுத்திறனாளி? உண்மையிலேயே யாருக்கு ஊனம் இருந்தது என்று சொன்னால் அதை கேட்டுக்கொண்டு அங்கே இருந்தார்கள் அல்லவா ஆசிரியர்கள், அவர்களுக்குத்தான் ஊனம் இருந்தது. சங்கர் ஆசிரியருக்கு ஊனம் இல்லை. அவர்தான் இதை சண்டமாருதம் செய்கிற விதத்தில் கேள்வி எழுப்பினார். அவர்தான் உண்மையிலேயே ஆசிரியர் என்கிற தகுதி உடைய ஆசிரியர். இன்னொன்று, அந்த மகாவிஷ்ணு வந்து கேட்கிறாரு அந்த ஆசிரியர்கிட்ட, சிஇஓ விட நீ பெரிய ஆளா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அனுமதி அளித்தது முதன்மை கல்வி அலுவலரா?
சிஇஓ விட பெரிய ஆள்னா அப்ப சிஇஓ அனுமதி கொடுத்ததை நீ தடுக்கிறியா என்பதுதானே அந்த கேள்விக்கான பொருள். அப்ப அனுமதி தந்தது முதன்மை கல்வி அலுவலரா? முதன்மை கல்வி அலுவலர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? எதற்காக வெறும் அந்த தலைமை ஆசிரியர் மீது மட்டும் பணியிட மாற்றம் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது? உண்மையிலேயே சிஇஓ மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? எனவே இது முழுமையான துறை ரீதியான விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். அரசு துரித கதியில் இயங்கி இருக்கிறது. ஆனால் இந்த நடவடிக்கை என்பது போதுமானதாக இல்லை. மகாவிஷ்ணுவை பிடிச்சி ஜெயில போடுறதோ மகாவிஷ்ணு மேல கேஸ் போடுறதோ இல்ல சார். கல்வி நிலையங்களில் இது போன்ற ஒரு கயவர்கள் நுழைவதை உடனடியாக தடுத்து நிறுத்துவதற்கு துறை கட்டமைப்பை பலப்படுத்திக்கணும். நேத்து டிபிஐல இருந்து ஒரு அறிவிப்பு, இனிமே வந்து இந்த மாதிரி முன் அனுமதி இல்லாம கூட்டங்கள் நடத்தக்கூடாதுன்னு. இது மட்டும் போதுமா? இதற்கு முன்பு நடந்த தவறுகளை ரூட் காஸ் பண்ண தேவையில்லையா? அதை ஆய்வுக்கு உட்படுத்த தேவையில்லையா? அதை செய்யாமல் நடவடிக்கை எடுப்பது என்பது எந்த வகையிலும் பயன் தராது. மகாவிஷ்ணு போன்ற லட்சக்கணக்கான மகாவிஷ்ணுக்கள் சிறைக்கு செல்வார்கள். சிறையிலிருந்து வந்த பிறகு சுகவாழ்வு வாழ்வார்கள் என்பதை நாம சாமியார் விஷயங்கள்ல பல நேரங்கள்ல பார்த்திருக்கோம். சங்கராச்சாரியார்ல இருந்து நித்யானந்தாவிலிருந்து எல்லாரையும் பார்த்தாச்சு. இந்த மகாவிஷ்ணுவை இன்னும் அவருடைய சீடர்கள் கொண்டாடத்தான் போகிறார்கள். இப்போதும் அவருக்கு பாரதிய ஜனதா போன்ற கட்சிகள் ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வெளியில் சிறையிலேயே அடைக்கப்பட்டாலும் வெளியில் வந்த பிறகு அவருக்கு ராஜ வாழ்வு காத்திருக்கிறது. அதெல்லாம் இங்க இல்ல பிரச்சனை. ஆனால் இது போன்ற நடவடிக்கைகள் இனி தொடராமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கையை அரசு மேற்கொள்ள போகிறது என்பதுதான் இப்போது இருக்கிற கேள்வி. பள்ளிக்கல்வித்துறை எடுத்திருக்கிற நடவடிக்கை என்பது போதுமானதாக இல்லை என்பது என்னுடைய கருத்து.
இப்ப அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில இந்த மகாவிஷ்ணு என்பவர் பேசிய பேச்சுன்றது வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தாலும், ஆஹ் இந்த விஷயத்துக்காக நீங்க வந்து ஏன் அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியரை வந்து பணியிடை மாற்றம் செய்யறீங்க? இந்த துறையோட, அதாவது பள்ளிக்கல்வித்துறையோட அமைச்சரே வந்து ஆஹ் பணியிடை மாற்றம் பண்ணுங்க, இல்ல வந்து அவர் பணியை பணியில இருந்து அகற்றுங்கிற அளவுக்கு வந்து இப்போ அன்பில் மகேஷ் அவருக்கு மேல வந்து இந்த பழி திரும்புறதை பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை.
அமைச்சர் திட்டமிட்டு குறிவைக்கப்படுகிறார் இந்த விவகாரத்தில் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அமைச்சர் மீது தவறு இருப்பதாக நான் கருதவில்லை. காரணம், ஒரு துறைக்கு அமைச்சராக இருப்பவர் தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான பள்ளிகள் இருக்கிறது. அங்கே நடைபெறுகிற தவறுக்கெல்லாம் அமைச்சர் நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்வதில் நியாயம் இல்லை. ஆனால் அமைச்சர் கொஞ்சம் விழிப்போடு இயங்கி இருக்க வேண்டும் என்பதில் மாறுபட்ட கருத்தில்லை. இப்போது கூட நான் என்ன சொன்னேன், அமைச்சர் பேசிய செய்தி சரி, ஆனால் அமைச்சர் என்கிற நிலையிலிருந்து அவர் பேசியிருக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக பேசியிருக்கலாம் என்று நான் சொன்னேன். அப்போ நீங்க தவறுகளை சரியாக சுட்டிக்காட்டுகிற இடத்திலிருந்து சுட்டிக்காட்ட வேண்டும். வெறுமனே போகிற போக்கில் ஒரு வெறுப்பை உமிழ்கிற அரசியல் செய்கிற வேலையை இதில் செய்யக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. அதிலும் குறிப்பா அமைச்சர் இருபத்தி நான்கு மணி நேரத்துல அட்டென்ஷனுக்கு வந்துட்டாரு சார். இந்த பிரச்சனை என்பது அவ்வளவு பெரிய முக்கியமான பிரச்சனையா என்று கேட்டால், என்னை பொறுத்தவரையில் இது ஒரு முக்கியமான பிரச்சனை என்பது பகுத்தறிவாளர்களுக்குத்தான். ஏனென்று சொன்னால் பிற்போக்குத்தனம் என்று எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் பகுத்தறிவாளர்கள் வந்து நிற்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு அரசு ஏதோ ஒரு கூட்டம் நாங்க விசாரணை நடத்தியிருக்கோம், உத்தரவு போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு அமைச்சர் போயிருந்திருக்கலாம்ல. அமைச்சர் பத்திரிகையாளர்களை சந்தித்து முழு விளக்கம் கொடுத்து அந்த சங்கர் என்கிற ஆசிரியரை அழைத்து கௌரவித்து அவரை நான் அருகிலேயே அமர வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்வதன் மூலமாக இந்த அரசு அந்த ஆசிரியர் பக்கம்தான் நிற்கிறதே தவிர மகாவிஷ்ணுவினுடைய பக்கம் நிற்கவில்லை என்பதை ஒரு அமைச்சர் இந்த நாட்டு மக்களுக்கு பட்டவர்த்தனமாக சொல்கிற அளவுக்கு சீரிய முறையில் இயங்கி இருக்கிறாரே, அவரிடத்துல எங்க குறை கண்டீர்கள்? ஏன் தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கைன்னா, தலைமை ஆசிரியர் தான் அவருடைய அறையில் உட்கார வைத்து நீங்க என்ன மாதிரி எல்லாம் பேசணும், என்ன மாதிரி எல்லாம் பேசினா சரியா இருக்கும்னு அவரோடு விவாதித்து, இப்படி பேசுறீங்களா, ஓ பிரமாதம் சூப்பரா இருக்கே உங்களுடைய சப்ஜெக்ட்னு அவரை சிலாகித்து பேசி அவரை அழைத்து போய் அந்த கூட்டத்தில் பேச வைத்தவர் தலைமை ஆசிரியர். எனவே அவர் மீது நடவடிக்கை. அமைச்சரா உட்கார்ந்து பேசினார். அமைச்சரோடு இருக்கிற படங்கள் எல்லாம் இப்ப வருது. அன்பில் மகேஷோடு இருந்திருக்கிறார் அந்த மகாவிஷ்ணு என்கிற அந்த மனிதர். அந்த படத்தை போட்டு இவர் தான் வந்து அனுமதி கொடுத்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அவருடைய வெப்சைட் இருக்குல்ல, அந்த பரம்பொருள் பவுண்டேஷனுடைய வெப்சைட், அதுலயே ரொம்ப தெளிவா குறிப்பிட்டிருக்கிறாங்க, இந்த மகாவிஷ்ணு அமைச்சரை சந்தித்தது திருவருட்பாவை கல்வியில் சேர்க்க வேண்டும், தமிழ் பாடநூலில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு கோரிக்கை மனுவோடு சென்று சந்தித்தார், அதை பரிசீலிப்பதாக சொன்னார்னு பரம்பொருள் பவுண்டேஷனுடைய வெப்சைட்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க சார். அப்போ அமைச்சரை கோரிக்கையோடு யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம். பள்ளி கல்வித்துறை சம்பந்தம் பகுதி நேர ஆசிரியர்கள் அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை சம்பந்தமாக போய் சந்திக்கிறார்கள். ஆனால் நாளைக்கு பள்ளி கல்வித்துறை சார்பில் ஏதோ ஒரு இடர்பாடு வருகிறது என்று சொன்னால் பகுதி நேர ஆசிரியர்கள் எல்லாம் போய் சந்திச்சாங்க, அவங்க எல்லாம் வந்து அமைச்சரை சந்திச்சதுனாலதான் இந்த இடர்பாடுன்னு சொல்லிட முடியுமா? பள்ளி கல்வித்துறை சார்பில் வேற யாரோ ஒரு கோரிக்கையோடு போய் சந்திக்கிறார், நாளை அவர் ஒரு குற்ற பின்னணி உடையவராக மாறி போகிறார்னா இவருக்கும் அதற்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்ல முடியுமா? அப்படி பார்த்தா எத்தனையோ தொடர்புகளை நீங்கள் எடுக்க முடியுமே. ஏதாவது ஒரு இடத்தில் அமைச்சர் பரிந்துரையின் பேரில் இவர் கூட்டம் பேசினாரா? சைதாப்பேட்டையில ஒரு கூட்டம், அசோக் நகர்ல ஒரு கூட்டம், இரண்டு கூட்டங்கள் பேசி இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த இரண்டு கூட்டத்திலும் அமைச்சருடைய பரிந்துரை எங்காவது இருக்கிறதா? அமைச்சரினுடைய கீழ் இயங்கக்கூடிய செயலாளர்களினுடைய பரிந்துரை, பள்ளி கல்வித்துறை செயலாளரினுடைய பரிந்துரை எங்காவது இருக்கிறதா என்று கேட்டால் அது இல்லை. எனவே அமைச்சரினுடைய கவனத்துக்கு வராமல் கீழ்நிலையிலேயே நடந்த தவறுக்கு அமைச்சரை பதவி விலக சொல்வது என்பது முழுக்க முழுக்க அரசியல் காரணமாகத்தான் இருக்குமே தவிர இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்கிற நோக்கில் அப்படிப்பட்டவர்கள் யாரும் பேச மாட்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப இந்த பேச்சுல முக்கியமா கவனிக்கத்தக்க விஷயம் அப்படின்னா வந்து அவர் வந்து மாற்றுத்திறனாளி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பயன்படுத்துறாரு. நீங்க போன ஜென்மத்துல நீங்க பண்ண பாவத்துக்கு தான் நீங்க வந்து இப்ப மாற்றுத்திறனாளியா பிறந்திருக்கீங்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாரு. நீங்க போன ஜென்மத்துல பாவம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல வந்து நீங்க ஏழையா பிறப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப பிற்போக்குத்தனமாக இருந்தாலும் அந்த மாற்றுத்திறனாளிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குன்னு பார்க்க முடியுது. நிறைய மாற்றுத்திறனாளி சங்கங்கள்லாம் வந்து இப்ப அவர் மேல வழக்கு தொடுக்கிறத பாக்குறோம். ஆஹ் இதே வந்து இப்ப கலைஞர் இருந்திருந்தா இவர் இப்படி எல்லாம் பேசியிருக்க மாட்டாரு. இந்த டிசபிலிட்டி அப்படிங்கிறது மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்லி அவரு அவர் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு அங்கீகாரம் கொடுத்தவரே கலைஞர் தான். இந்த டைம்ல இப்படி நடக்கிறது வந்து எப்படி பாக்குறது?
இல்ல, கலைஞர் இருந்திருந்தால் இவர்கள் இப்படி பேசியிருப்பார்கள் என்பதை நான் ஏற்கவில்லை. காரணம், கலைஞரிடம்தான் நீங்கள் மனிதாபிமானத்தை எல்லோரும் எதிர்பார்ப்பார்கள். கலைஞரும் மனிதநேயத்தோடு நடந்து கொள்கிற தலைவராக முதலமைச்சராக தமிழ்நாட்டில் இருந்திருக்கிற காரணத்தால் அதை இவர்கள் கூடுதல் சலுகையாக விமர்சிப்போர் எடுத்துக் கொண்டிருப்பார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா இந்த மண்ணில் யாரெல்லாம் நாதியற்றவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் புதிய அடையாளத்தை தேடி தந்த பெருமை கலைஞருக்கு மட்டுமே உண்டு. நீங்க ரயில்ல ஏறி யாசகம் கேட்கிற ஒரு சமூகமாக இருந்தவர்கள் தான் திருநங்கை சமூகம். அவர்களை வந்து நீங்க வந்து இந்த மனித இனம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்த முடியுமோ, கீழ்த்தனமாக நடத்த முடியுமோ, சாதிய வன்கொடுமைகள் குறித்தெல்லாம் நாம் பேசுகிறோம், போராட்டங்களை நடத்துகிறோம், அவர்கள் பக்கம் நிற்கிறோம், அவர்களை ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என்று அடையாளப்படுத்துகிறோம். ஆனால் ஒடுக்கப்பட்டவர்களை, தாழ்த்தப்பட்டவர்களை இழிவு செய்ததை விட இந்த மண்ணில் அதிகமாக இழிவு செய்யப்பட்ட ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது திருநங்கையர்கள், திருநம்பியர்கள் தான். அவங்களுக்கு என்ன பேருன்னா அலின்னு பேரு, ஒன்பதுன்னு பேரு, இன்னும் என்னென்னவோ பேர்கள் எல்லாம் அச்சிலேற்ற முடியாத பேர்களை எல்லாம் அரவாணி என்று சொல்வார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு நலவாரியம் அமைத்து அவர்களை திருநங்கைகள், திருநம்பிகள் என்று இந்த சமூகத்தில் அழைக்க வைத்த தலைவருக்கு பெயர் கலைஞர். இன்னொன்று, ஊனமுற்றவர்கள் என்று சொல்வார்கள். உள்ளத்தில் தான் ஊனம் இருக்கும், உடலில் எப்போதும் ஊனமே இருக்காது. இது கலைஞர் தான் சொன்னார். ஒரு மனிதன் தன்னுடைய சிந்தனையில் ஊனம் கொண்டவனாக இருப்பதுதாயா தவறு, உடலில் ஊனம் என்பது அவருடைய தவறல்ல, அது ஒரு குறையும் அல்ல என்று சொல்லி மாற்று திறனாளி என்று சொன்னார். உனக்கு இருப்பது ஒரு திறன், அவனுக்கு இருப்பது மாற்று திறன். இதை அறிவியல் பூர்வமாக சொன்னவர் கலைஞர். ஏன்னு சொல்றேன்னா, இடது கால் ஊனமாக இருக்கும், இடது காலும் வலது காலும் சேர்ந்து செய்ய வேண்டிய வலு பலம் வலது காலில் மட்டும் கிடைத்திருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு இதுதான் சார் இயற்கை. மாற்றுத்திறனாளிகளிடத்துல நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, வலது கரம் செயலிழந்து போயிருக்கும். ஆனா வலது கரமும் இடது கரமும் சேர்ந்து தர வேண்டிய பலத்தை ஒரே ஒரு கரம் மட்டுமே கொடுக்கும். அதாவது மாற்று திறன் அவருக்கு கிடைத்திருக்கும். அந்த மாற்று திறனை கொண்டிருக்கிற காரணத்தால் அவர் மாற்று திறனாளி என்று அடையாளப்படுத்தப்பட்டார். இன்னொரு செய்தி தெரியுமா உங்களுக்கு? நானு பள்ளியில படிக்கிற காலத்துல என்னுடைய சக நண்பர்கள் இருவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு இயல்பிலேயே கால் இரண்டும் முடியாது. அந்த கையால் இயக்குகிற சைக்கிளை இயக்கி கொண்டு வந்து வகுப்பறைக்கு வெளியில் நிறுத்திவிட்டு அவர்கள் வந்து கீழே இறங்கி அந்த தரையில் தேய்த்து கொண்டே வந்து பள்ளியினுடைய வளாகத்துக்குள் நுழைந்து வகுப்பறையில் அமர வேண்டும். கால்கள்லாம் அப்படியே உராய்வு ஏற்பட்டு ரத்தம் வருகிற காட்சிகளை நான் பார்த்திருக்கிறேன். இன்னைக்கு நீங்க யாராவது அப்படி பார்க்கிற காட்சிகள் இருக்கா? எங்காவது நீங்க அப்படி பாக்குறீங்களா?
அவர்களுக்கு மூன்று சக்கர மோட்டார்களை கொடுத்து ஸ்கூட்டில மூணு வீல் பொருத்தி கொடுத்த முதலமைச்சர் யாருன்னு கேட்டா கலைஞர் தான். இன்னொன்று, நான் சொன்னேன்ல, எனக்கு இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள், அவர்களுக்கு இயல்பிலேயே பிறவியிலேயே இரண்டு கால்களும் செயலிழந்து போயிருக்கிறது. இதற்கு காரணம் போலியோன்னு சொல்லி போலியோ சொட்டு மருந்தை இந்தியாவிலேயே இலவசமாக கொடுத்த ஒரு முதலமைச்சர் யார் என்று கேட்டால் கலைஞர் தான். இன்றைக்கு என்ன தெரியுமா புள்ளி விவரத்தினுடைய நிலைமை? தேசிய மருத்துவத்துக்கான ஆணையம் வெளியிட்டிருக்கிற புள்ளி விவரம் ரெண்டாயிரத்தி பதினேழு, தமிழ்நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளாக போலியோ பிறப்பு என்பது ஜீரோ, பூஜ்ஜியம் விழுக்காடு. போலியோவை முழுமையாக ஒழித்திருக்கிறது தமிழ்நாடு என்கிற பெருமை பெற்றிருக்கிறது. இதற்கு காரணம் என்னன்னா, போலியோ டிராப்ஸ் ஆங்கிலத்துல பேரு, போலியோ சொட்டு மருந்துன்னு சொல்லுவாங்க. ஒரு சொட்டு தான். அதனுடைய விலை பீகார் போன்ற மாநிலங்கள்ல, காஷ்மீர் போன்ற மாநிலங்கள்ல ஒரு சொட்டு ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்தார்கள். அந்த ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரப்படுகிற ஒரு சொட்டை இலவசமாக தந்து இன்றைக்கு அந்த உடல் ஊனம் என்பதே மருத்துவ ரீதியாக இல்லாமல் செய்த பெருமை தமிழ்நாட்டில் கலைஞருக்கு உண்டு. இவ்வளவும் மாற்றுத்திறனாளிகளுக்காக அவர் சிந்தனையில் சிந்தித்து செய்த நலத்திட்டங்கள். இவற்றையெல்லாம் செய்த கலைஞர் இந்நேரம் இருந்திருந்தால் வலியால் துடித்திருப்பார் என்பது வேண்டுமானால் உண்மையாக இருக்குமே தவிர, அப்படி இருந்திருந்தால் நடவடிக்கை எடுத்திருப்பார் என்று சொல்வதை நான் ஏற்கவில்லை. காரணம் என்னவென்று கேட்டால், கலைஞர் எடுக்கிற துரித நடவடிக்கையை விட ஒருபடி கூடுதலான துரித நடவடிக்கை மேற்கொள்கிற முதலமைச்சராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். கலைஞரிடம் கூட தவறு செய்தவர்களிடத்திலும் கருணை காட்டுகிற ஒரு அடிப்படை மனிதாபிமானம் இருக்கும். ஆனா தவறு செஞ்சா தவறு தவறு தான். ஒரு முறை பால்வளத்துறை அமைச்சராக இருந்த அண்ணா ஆவடி நாசர் தான் சொன்னாரு, கலைஞரிடத்தில் கூட மன்னிப்பு உண்டு, ஆனால் தளபதியிடத்தில் மன்னிப்பே இல்லைன்னு சொன்னார். அதுதான் யதார்த்தமான உண்மை. தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிற கண்டிப்புடைய முதலமைச்சராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். அது எப்பவுமே ஒரு இயற்கையா ஒரு திராவிட இயக்க எதிர்ப்பாளர்களுக்கு அண்ணாவை விட அண்ணா மாதிரி ஆட்சி செய்திட முடியுமா அப்படிம்பாங்க. ஆனா அண்ணா வரும்போது பெரியார் மாதிரி எல்லாம் வருமாம்பாங்க, கலைஞர் மாதிரி வருமாம்பாங்க, அப்புறம் கலைஞருக்கு பிறகு மு க ஸ்டாலின் மாதிரி வருமா அப்படிம்பாங்க. இப்படி என்னன்னா, இருப்பவர்களை குறை சொல்வதற்காக இல்லாதவர்களை உயர்வாக பேசுவது அது ஒரு வழக்கமான நடவடிக்கை. கலைஞர் எடுத்திருக்கிற நடவடிக்கையை விட கூடுதலான நடவடிக்கையை முதலமைச்சர் எடுத்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
பார்ப்போம் சார். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வைக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.